தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆசீர்வாதமான தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே, உமக்கு நன்றி. எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாத்து அரவணைக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கத்தால், வல்லமையால், கிருபையால் எங்கள் வாழ்வை பாதுகாத்து அணி செய்கிறீரே, நன்றி. பேரன்பினால், பேரிரக்கத்தினால், பேராற்றலினால் எங்கள் வாழ்வை உருவாக்கி மகிழ்கிறீரே, நன்றி அப்பா. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அளவிட முடியாத இரக்கத்தை வெளிப்படுத்தினீரே, நன்றி. எங்கள் உள்ளங்களில், இல்லங்களில் தூய்மை நிறைந்திருந்ததே, நன்றி அப்பா. உறுதி தரும் ஆவியை எங்களுக்குள்ளாய் புதுப்பித்தீரே, எங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கச் செய்தீரே, நன்றி. உம்முடைய அன்பிற்கு உகந்தவர்களாய், உம்முடைய ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் வாழ கற்றுக் கொடுத்தீரே, நன்றி அப்பா. பகல் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஓநாய்களுக்கு இடையே அனுப்பப்பட்ட ஆடுகளைப் போல வாழச் செய்தீரே, வளரச் செய்தீரே, நன்றி. இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை ஆசிர்வதியுங்க, எங்கள் கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசிர்வதியுங்க. இரவு எங்களுக்கு வல்லமையாய் இருப்பதாக. மனக்கவலைகளை, மனவேதனைகளை, மனபாரங்களை மறந்து அப்பா நாங்கள் நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற்றுக்கொள்ள புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.